உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
சங்கீதம் 40:1.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் நான் காத்திருந்தேன், அவர் என்னிடமாக சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
கரங்களை தட்டி நாம் கர்த்தருக்கு. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பல நாட்களாக நீங்கள் காத்திருந்து இதுவரைக்கும் எனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல, எனக்கு எந்த ஒரு சமாதானம் நீங்க கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது என்பதற்காக காத்திருக்கிறதுக்கு என்ன இருக்குதாங்க? அவர் மார்புல சாயக்கூடிய பாக்கியம் இருக்கிறான். யார் மார்புல? தேவனுடைய மார்புல சாய்வதற்கான ஒரு பாக்கியம். அல்லேலூயா. ஆனா அதனாலதான் பாருங்க, பேதுரு ரொம்ப நேரம் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணான்? காத்திருந்தவன். பேதுரு ஒவ்வொரு முறையும் தேவனிடத்துல என்ன பண்ணுவான்? காத்திருப்பான். போய் ஆண்டவர் அவர்களை கூட்டிக் கொண்டு ஒலிவமர மலைக்கு கூட்டிட்டு போவார். அங்க கூட்டிட்டு போகும் பொழுதும் ஜெபிக்க போகிற இடத்திலும் மறுரூபமாகிற இடத்திலும் தேவனுடைய மகிமை காண்கிற வரைக்கும் என்ன பண்ணாங்க? காத்திருந்தார்கள். தேவனுடைய மகிமை காண்கிற வரைக்கும் காத்திருந்தார்கள். அல்லேலூயா. அதுபோல தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் காத்திருந்தான். படகுக்குள் தேவனுக்கு கொடுத்தது நிமித்தமாக அந்த படகை கடவுள் என்ன பண்ணாருங்க? ஆசீர்வாதத்துடைய படகுகளாக மாற்றி கொடுத்தார். ஒருவேளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிடத்தை நீங்கள் கர்த்தருக்காக நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான ஒரு சாயக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய மடி. அல்லேலூயா. இப்ப நிறைய பேர் நம்ம என்ன பண்றோங்க? காத்திருக்கிறோம். ஆனா என்ன பண்றோம்? பொறுமையை இழந்துரும். ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்கு கொடுத்தார். ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்கு கொடுத்தார். வாக்கை பெற்ற அந்த மனிதன் கர்த்தருக்கு காத்திருக்க என்ன பண்ணிட்டான்? முடியாம தன் மனைவியுடைய சொல்லுக்கு என்ன பண்ணான்? செவி கொடுக்கிறவனாக மாறினான்.
சவுல் என்கின்றவன் தேவ மனிதன் வருகிற வரைக்கும் காத்திருக்காமல் போன நாள் அவனுடைய வாழ்க்கை எப்படி ஆச்சுங்க? அங்கலாய்ப்பு நிறைந்த வாழ்க்கையாக மாறியது. யாரெல்லாம் கடவுளுக்காக காத்திருக்காமல் போகிறீர்களோ, அந்த பொறுமையை நாம் இழக்கிறோமோ, அங்க என்ன நடக்குதுங்க? நம்முடைய நன்மைகள் நம்மை விட்டு வழி விலகி போகிறது. அல்லேலூயா. இந்த அழகாக சொல்லப்படுகிறது, கர்த்தருக்காக. யாருக்காக?
கர்த்தருக்காக.
கர்த்தருக்காக, மனுஷனுக்காக அல்ல. இது கூட நம்ம காத்திருக்கிறது எதுக்காக காத்திருக்கிறோம்? அல்லேலூயா. தேவ வார்த்தை வரும், ஆண்டவர் பேசுவார், ஆண்டவர் என்னை விடுவிப்பார், எனக்கு வேற நேரம் தூரம் இருக்குது, பிரயாணம் போனா நான் போய் சேர்றதுக்கு எல்லாம் இருந்தாலும் என்ன பண்றேன்? காத்திருந்தால் அவருடைய வார்த்தையை பெற்றுக் கொண்டு போகும் பொழுது என் பிரயாணத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இப்போது அவர் சொல்லுகிறார், என் கூப்பிடுதலை கேட்பவர், என் கூப்பிடுதலை பொறுமையா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த என்ன பண்ற, காத்திருக்கிறவங்க தான் சத்தத்தை கேட்கிறார்.
கேட்பவர்.
அவசரப்பட்டு ஓடுறவங்களுக்கு என்ன பண்ண மாட்டாரு? எப்பொழுதும் காலைல சுடு தண்ணி ஊத்திட்டு வந்தா என்ன பண்ணாரு? போய் அதை போய் என்ன பண்ணுமா, மருந்து போட்டு செக் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் என்ன பண்ண, மருந்து இல்லாம எங்கிட்ட வா அவனுக்கு. அப்போ தேவ சமூகத்துல வந்தா பொறுமையோடு காத்திருக்கணும். இல்லையா? சில நேரங்களை கூட தேவ வார்த்தையை பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது கூட முடிக்கிறேன்னு சொல்லும் போது என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் முடிச்சுடுவாரு முடிச்சுடுவாருன்னாங்க. பாரு ஒண்ணும் முடிக்கல பாரு, ஒண்ணும் முடிக்கல பாரு அப்படின்னாங்க. அப்ப அந்த தேவனுடைய ஆமீன் போடுற வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியல, பொறுமையாக காத்திருக்க முடியல. இல்லையா? ஆனா இதுவே தன் பிள்ளைக்காக, ட்ரெயினுக்காக, ஒருவேளை ட்ரெயின் அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, ட்ரெயின் அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணுவோம்? காத்திருப்போமா? நம்ம வீட்டுக்கு வந்துருமா? சரி, என்ன பண்ண, அரை மணி நேரம் வீட்டுக்கு போயிட்டு வந்து அப்புறம் ட்ரெயின்ல ஏறணும்னு நிப்போமா? என்ன பண்ணுவோம்? அந்த இடத்தை விட்டு நான் போயிட்டா நான் போய் ஏற வேண்டிய ட்ரெயின் என்ன பண்ணுவேன், என்ன விட்டு போயிடும். இல்லையா? அது போல கடவுளுக்கு உண்டான நேரத்தை நீ காத்திருந்தா உனக்குண்டான நன்மை கிடைக்கும். நீ காத்திருப்பதை விட்டு நீ கடந்து போயிட்டனா என்ன நடக்கும்? கவனிங்க, காத்திருக்கணும். நம்ம என்ன பண்ணணுங்க? காத்திருக்கணும். இல்லையா? ஒரு வேலைக்கு இன்றைக்கு போனாலும் என்ன பண்ணணும்? காத்திருக்க வேண்டும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் டாக்டரை பார்க்கனாலும் காத்திருக்கணும். நம்ம எங்கெல்லாம் காத்திருக்காம வரோமோ அங்கெல்லாம் என்ன நடக்குது? நமக்கு தோல்வி நடக்குதா? அப்போ உலகத்துல அது நடக்கும் போது தேவனிடத்தில் நீ காத்திருக்கிற நேரத்தை சரியாக காத்திருக்காமல் இருந்து விட்டா உன் எதிர்காலத்துடைய ஆசீர்வாதமே என்ன பண்றோம்? போய்விடும். அல்லேலூயா. இப்ப இந்த ஆபிரகாமானவன் கடவுளுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணாங்க? காத்திருக்கல. வாக்கு தத்துவம் கொடுத்தார். நான் உனக்கு கர்ப்பத்தின் கனிகளை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அவர் வாக்கு கொடுக்கும் பொழுது உன்னுடைய வயது 75 வயது. வாக்கு நிறைவேற்றுவதற்கு காலம் தாமதமாகும் போது 86 வயதுல என்ன பண்றாங்க? காத்திருப்பதை மீறினான். எதை மீறினா? 86 வயசுல என்ன பண்ணிட்டான்? காத்திருக்கிறதை மீறிட்டான். அப்ப 75 86 எத்தனை வருஷம்? 11 வருஷம் ஆனாலும் என்ன பண்ண முடியல. இதுக்கு மேல கடவுள் அற்புதம் செய்வாரா? எதுக்கு மேல? 5 வருஷம் ஆகி போச்சு பிரதர். அல்லையா? அப்போ ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கூடி ஜெபிக்கும் பொழுது பெரிய மாற்றத்தை கொடுப்பார் இல்லையா? இதுவரைக்கும் பல காரியத்துக்காக நீங்கள் காத்திருந்திருக்கலாம். ஆனா பொறுமை இழந்து விடாதீங்க. எதை இழக்காதீங்க? பொறுமை இழந்து விடாதீங்க. நிச்சயமாக உங்களுக்குண்டான ஒரு விடுதலை நேரத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லையா? ஆபிரகாம் பொறுமை இழந்தான். 86 வயதுல பொறுமை இழந்தான். அதுக்கப்புறம் 100 வயதுலதான் அதை அவனால அடைய முடிந்தது. எத்தனை வயசுல? 100 வயசுலதான் அவனால அடைய முடிந்தது. ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, அப்போ அவருடைய வயது 100 வயதுக்கு பிறகு கடவுள் என்ன பண்றாருங்க? அவருடைய வாக்கு தத்துவத்தை நிறைவேற்றுகிறார். அப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த 86க்கும் 100க்கு எத்தனை கழிச்சு எவ்வளோ? 14 வருஷம் ஆபிரகாமுக்கு சோதனை வருஷம். என்ன வருஷம்? அது யாருக்கிட்ட சண்டை நடக்குது? யார்கிட்ட சண்டை நடக்குது? நேசித்த மனைவி கிட்டயும் நாச்சியார் கிட்டயும் என்ன நடக்குது? வாக்குவாதம் நடக்குது. அப்போ நாம் மீறி செயல்படும் பொழுது, நாம் மீறி நடக்கும் பொழுது நம் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்க? முகம் போராட்டம், நிந்தைகள் எழும்புகிறது. முகம் போராட்டம், நிந்தைகள் எழும்புகிறது. ஒரு சமாதானத்தை நாம் தொலைத்து விடுகிறோம் இல்லையா? அப்ப இந்த காத்திருப்புகளை வந்து ஒரு மகிமை இருக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக காத்திருந்தார். யாருடைய சித்தத்தை? பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக காத்திருந்தார். அப்ப கொஞ்சம் நம்ம தடுமாறிட்டா கூட என்ன இருக்குதுங்க? நம்முடைய குடும்பத்துக்குள்ளேயே நம்ம நிறைய பேருக்கு என்ன தெரியல, ஏன் வீட்டுக்குள்ள பிரச்சனை வருது, எதுக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது? கவனிங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் கவனிக்கணும். ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கோலியாத்தை வீழ்த்துவதற்கு நீங்க காத்திருக்கணும். யாரை வீழ்த்துவதற்கும்? கோலியாத்தை வீழ்த்துவதற்கு காத்திருக்கணும். பிசாசை எதிர்த்து ஜெயிப்பதற்கு நீங்க என்ன பண்ணணும்? காத்திருக்க வேண்டும். அல்லையா? நீங்கள் காத்திருக்காமல் எந்த ஒரு காரியத்தை உங்களால் என்னால் என்ன பண்ண முடியாதுங்க? சாதிக்க முடியாது. அல்லையா? ஒரு உபவாசம் இருந்து தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி நீங்கள் காத்திருக்கும் போதுதான் உங்கள் எதிரியான கோலியாத்தையே உங்களால் என்ன பண்ண முடியும்? வீழ்த்த முடியும். அல்லையா? இப்போ அந்த கோலியாத்தை பாத்தீங்கன்னா பிலேசு அநேக ஜனங்களை நிந்தித்தான்.
தினமும் வந்து என்ன பண்ணுவான்? வாங்க சண்டைக்கு வாங்க சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடுவான். ஆனா எல்லாரும் என்ன பண்றாங்க? பயந்துதான் இருக்கிறாங்களே கண்டு அவனை எதிர்ப்பதற்கான முயற்சி யாருமே என்ன பண்ணல, எடுக்கல. இல்லையா? இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை அதுதான். நம்முடைய வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து ஜெயிக்க முடியாம என்ன பண்றாங்க? தடுமாறி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நீதான் ஜெயிக்கணும். இன்னைக்கு நீதான் என்ன பண்ணணும்? ஜெய கிறிஸ்துவ இருக்கிற யாரு? ஜெயித்த கிறிஸ்துவ இருக்கிறார். அப்போ உன் வாழ்க்கை நீதான் ஜெயிக்கணும். உன்னோட வாழ்க்கை நீதான் முடிவு பண்ணணும். முன்னோர்த்தவங்க வாழ்க்கை என்ன பண்ணக்கூடாது? முடிவு பண்ணக்கூடாது. இல்லையா? உன் எதிர்காலத்தை இன்னொருத்தர் தீர்மானம் பண்ணக்கூடாது. என் தேவன் எனக்கென்று வைத்திருக்கிற நன்மையான ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக் கொள்வதற்கு எனக்கெல்லாம் முழு தகுதி இருக்குது. நம்பினா கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. இல்லையா? அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளைகள் யுத்தத்துக்கு போகும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய ஆயத்தத்தோடு என்ன பண்ணணும்? கடந்து போகணும். இல்லையா? அப்ப கடவுளுக்காக யார் ஒருவர் காத்திருந்தாலும், தீராத வியாதிகள் இருந்தாலும் சுகம் கொடுக்கிற தேவன் நம் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த தகப்பன் நம்ம கிட்ட இருக்கிறார். யாரு? அல்லையா? சிலுவையில பல மணி நேரம் காத்திருந்தாருங்க. எத்தனை மணி நேரம்? தொங்க ஊத்திட்டாங்க. ரெண்டு பக்கம் கைகளை ஆணி அடிச்சுது, தலையில முழுவ பேசுறான். வலியோடு யார் நிற்கிறாரு? வலி வேதனையோடு யார் நிற்கிறாரு? நம்மை படைத்த தெய்வம் நிற்கிறாரு. ஒவ்வொருத்தரும் பேசுறான், நீ யாரு? இவருடைய ராஜாவே, நீ இறங்கி வாங்க, நீதான் கடவுளாச்சு, வந்து பாரு, நம்மளை சோதிக்கு இப்படிதான் செய்யும், இதான் ஜெபம் பாய, இதான் நல்லா பண்ணுயா, போங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பாரு. அப்படின்னா நம்மள என்ன பண்ணுவான்? போட்டு அந்த பிசாசுல நம்முடைய எண்ணங்கள் சிந்தைகள் அத்தனை டைவர்ட் பண்ணுவான்.